Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து எதுவுமே சொல்லாமல் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பிட்டாருங்க. இப்போ வந்து இங்கே இந்த மல்லியை வந்து போட்டு வந்து வாட்டி வதக்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போகடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை டைம் தான் வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திக்கிட்டே இருப்பாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, முடுக்கிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அத்தனை டைமும் மல்லியும் வந்து சலிக்காமல் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து நானும் போகிறேன் நானும் போகிறேன் அப்படின்ற பேரில் வந்து நானும் ஜெயிலுக்கு போகிறேன் நானும் ஜெயிலுக்கு போகிறேன்ற பேரில் வந்து நம்ம மல்லி வந்து ரொம்ப ஜாலியாக வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து போயிடுறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து ஏன் மனசாட்சின்றது இல்லையா? அந்த வீட்டை விட்டு வந்து அத்தனை டைமும் போய் மறுபடியும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் யாருக்காக எதுக்காக வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து வெண்பாக்காக மட்டும்தான் இருக்குமே தவிர விஜய் மேலே இருக்கிற பாசத்தினாலேயோ அந்த வீட்டு மேலே இருக்கிற நேசத்தினாலேயோ எல்லாம் வந்து வரவே கிடையாது. கண்டிப்பாக வெண்பா மேலே இருக்கிற பாசத்தினால தான் வந்து அவங்க வந்து வராங்க. அதை வந்து புரிஞ்சிக்காமல் இந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து இப்படி வந்து பண்ணுறது ரொம்பவே வந்து ஒரு தவறான விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அப்படியான தவறான விஷயத்த வந்து பண்ணக்கூடிய ஆளுங்க வந்து யார்? அந்த தவறான ஆட்கள் தானே. அந்த தவறை வந்து சரி செய்ய எந்த தவறையும் வந்து பண்ணாமல் மறுபடியும் ஒரு தவறு வந்து ஏதாச்சும் ஒன்று ஒரு தவறை வந்து பண்ணால் அந்தந்த தவறுக்கு அந்தந்த தவறு தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கும் தவறுன்றது என்னென்னு வந்து மறுபடியும் வந்து சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. தவறு செஞ்சால் தவறு வந்து எப்படி இருக்கும், தப்பு பண்ணால் தப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து மல்லி வந்து ரிட்டன் வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்தாக இருக்குமே தவிர மற்றபடி வந்து அவங்கள வந்து பழி வாங்கணும், இவ்வளோ இவங்கள வந்து பழி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து சொல்லி சொல்ல அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்மளும் வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்றத வந்து அப்போலேருந்து இப்போ வரைக்குமே வந்து கடைப்பிடிச்சிட்ருக்கோம். அப்படி தான் வந்து காலங்காலமாக வந்துட்டுருக்கிற ஒரு கல்யாண சம்பிரதாயமே வந்து ம கல்யாணம் வந்து பண்ணால் அவங்க வந்து மொய் வச்சாங்கன்னா நம்மளும் போய் அதோட வந்து அதிகமாக வந்து கொடுக்கணும், மொய் வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சடங்கு வந்துருக்கு. அந்த மாதிரி வந்து இப்போ வந்து இவ்வளோ வந்து பண்ணிகிட்ருக்காங்களே டார்ச்சர், இதுக்கெல்லாம் வந்து யார் வந்து மொய் வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி வந்து மொய் வச்சே ஆகணுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து எப்படியாச்சும் வந்து அவங்கள வந்து திருப்பி அடிக்கணும். அதுக்கு வந்து என்னென்ன வழிகள் இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்து உங்களால் உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி எனக்கு தெரிகிற விதத்தையெல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி சொல்கிறேன். இது எல்லாமே வந்து என்னுடைய டைரக்ஷன் கதை மட்டும்தான். ஆனால் கேரக்டர் மட்டும்தான் அவங்க மல்லி, ராஜேஸ்வரி, விஜய், ரஞ்சிதம், வெண்பா அப்படின்ற கேரக்டர். இதுக்கு வந்து யாருடைய ஹெல்ப்பை வந்து நாடி வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி, வெண்பா, இவங்க மூணு பேர் மட்டும்தான் வந்து மல்லி சைடில் வந்து இருக்கிறது இப்போதைக்கு. இவங்க மூணு பேரை வச்சு அந்த மூணு பேரை வந்து எப்படி வந்து நம்ம வழிக்கு வந்து வசப்படுத்துறது அப்படின்றது தாங்க வந்து இப்போ வந்து கான்செப்ட்டு. அந்த கான்செப்டில் வந்து சின்னதாக வந்து விஜய் வந்து தானாகவே வந்து வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி வந்து ரஞ்சிதாவையும் எப்படியாச்சும் வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து துரத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் வந்து கொடுக்கறதுக்கான இதை வந்து நம்ம மல்லி வந்து தயார் பண்ணணுங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்னடா ஒரு லவ் ட்ராக் வந்து போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாருக்காக வந்து லவ் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு, யார் யாருக்கு வந்து லவ் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆவலாக இருக்கா உங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு? ஆமாங்க, எனக்கே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அரவிந்த் வந்து டிரைவர் வேலைக்கு வந்தாரா இல்லை ரஞ்சிதாவை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற இதை வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஓகே ஆகிடும் போலக்குதே, அந்த மாதிரி தானே இருக்குது இந்த மாதிரி கதை அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்னென்ன வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அரவிந்த் எப்படியாச்சும் வந்து ரஞ்சிதா வந்து கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறா அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா வந்து அவள் வந்து தப்பு பண்ணல. எதுக்காக வந்து தப்பு பண்ணுறா பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மாமா வந்து எனக்கு தான் வந்து வேணும் அப்படின்றதுக்காக வந்து அவள் வந்து ஒரு குறிக்கோளோடு வந்து ஒரு போராட்டத்தை வாழ்க்கையில் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அதை வந்து நான் வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. அவங்க மேலே இருக்கிற லவ்னால் வந்து இவங்களுக்கு வந்து ஆசை வந்து வந்திருக்கலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அதனால் வந்து நாம் வந்து ரஞ்சிதாவை வந்து தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து மணமேடை வரையும் போயிட்டு வந்து கல்யாணம் வந்து பண்ண முடியாமல் இப்படி வந்து போயிடுச்சு. ஆனால் ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து ரஞ்சிதா மேலே வந்து செம்ம கோவம் வருதுங்க. எதுக்காக வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் பணத்துக்காக ஆசைப்பட்டு விஜய் வந்து கல்யாணம் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு கோபம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து இங்கே வந்து முன்வைக்க வேண்டியதாக வந்து வருது. அப்படியே கூட வந்து இருக்கலாம். கண்டிப்பாக வந்து பணத்துக்காக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ நாடகம் வந்து போடுறாங்களே, இது ஒரு நாளைக்கு வந்து விஜய்க்கு வந்து உண்மையை வந்து வெளியே வந்ததுன்னா விஜய் வந்து விஜய் முகத்தை வந்து இவங்க வந்து எப்படி வந்து பார்ப்பாங்க, எப்படி அவர் முன்னாடி வந்து முழிப்பாங்க அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு கேள்விக்குறியாக மட்டும்தான் இருக்க தவிர அது வந்து என்னைக்கு வந்து கேள்விக்குறியாக இருந்து ஆச்சரியக்குறியாக வந்து மாறுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்னென்ன வந்தெல்லாம் லீலைகள் வந்து காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் செம்ம லீலைகள் வந்து காட்டுறாங்க. அது மல்லிக்கு வந்து எக்கச்சக்கமாக வந்து காட்டிட்டாங்க. இப்போ விஜய் தான் அடுத்த டார்கெட்டு. அவங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அண்ணாதே வந்து நிற்க போகிறான். அப்போ வந்து மல்லி வந்து கை கொடுத்து வந்து தூக்கி வந்து மேலே வந்து வரப்போகிறாங்க. அதுதான் கதையோட கான்செப்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.